வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா பர ப பரங்கிக்காய் பொரியலான்னு பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒயிட் ரைஸ் இருந்தால் மட்டும் போதும், வேறு எந்த கறியுமே தேவையில்லை. இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். எப்படி பண்ணுறேன்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு உங்களுடைய அன்பு ஆதரவும் வேண்டும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சட்டி கடை அடுப்பில் வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு, தேவையான அளவு ஊற்றிட்டேன். இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரியுது பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை, இதுக்கு பச்சை மிளகா போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சை மிளகா வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இதில் வந்து பரங்கிக்காயை ஒரு அரை கிலோ பரங்கிக்காயை எடுத்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடமும் வர்ற மாதிரி இது பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா இடமும் வர மாதிரி பிரட்டுங்க. தண்ணி எதுவும் போடக்கூடாது. பொரியலுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். இப்படியே நல்லா பொரியட்டும். பார்த்திங்கன்னா இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது பொரியலுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போதும். ஓகே, இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரியல் பண்ணுங்க. சூப்பரான பொரியல் வந்து ரெடி ஆகிடும். பரங்கிக்காயில் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். வெ வெறும் ஒயிட் ரைஸும் இந்த பொரியலுமே போதும். வேறு எந்த குழம்புவோ சாம்பாரோ கறி எதுவுமே தேவையில்லை. இந்த பொரியலும் ஒயிட் ரைஸுமே சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்படியே நல்லா பொரி. இப்போது நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். சூப்பரான பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
மசாலா போட்டுட்டு அப்படியே மூடி விடக்கூடாது, அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறுங்க. அந்த மாதிரி தான் கிளறி விட்டேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. இந்த பீர்க்கங்காயெல்லாம் நம்மளோட வெயிட் லாஸுக்கு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணும். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.